தேர்தல் காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்களால் முன்வைக்கப்படும் வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வண்ணம் சட்டமூலம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டது. 17 மாவட்டங்களில் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தினால் முன்னெடுக்கப்படும் குறித்த கையெழுத்து போராட்டம் யாழ்ப்பாணத்தில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல வாக்குறுதிகளை சொல்லுகின்றார்கள். அந்த வாக்குறுதிகள் தேர்தல் முடிந்த பிற்பாடு காற்றிலே பறக்க விடுகின்றார்கள். ஆகவே இந்த மக்களை ஏமாற்றுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்ற பதவி நிலையிலிருந்து நீக்குவதற்கு ஒரு புதிய சட்டத்தை உருவாக்க வேணும் என்ற கோரிக்கையைத்தான் முன்வைத்து இந்த கையெழுத்து செயற்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த செயற்பாடு அரசியல் யாப்பிலே கொண்டு வருவதன் ஊடாக எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கும் அல்லது அவர்களை பாராளுமன்ற பதவி நிலையிலிருந்து நீக்குவதற்கும் இயலுமாக இருக்கும்.